அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். தேதி பார்த்தீங்கன்னா 6/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா துதியை திதி வந்து இரவு 7:53 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் மாலை 5:45 வரைக்கும் மகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. முருக வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:34க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 1:45 முதல் 2:45 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி மக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிறது, பயிர்த்தொழில் செய்கிறது, வண்டி ஏற கற்றுக்கிறது, ஆயுதம் பயில்றது, இடம் தொடர்பான வழிபாடு அதாவது பூஜை போடுறது, கிணறு வெட்டுறதுக்கும் தாலி செய்கிறதுக்கும் மந்திரம் பயன்படுத்துறதுக்கு ஏற்ற நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம். இப்போ துதிய திதியில் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதாவது முஞ்சிப்புள்ளால் செய்ய வேண்டிய வேலைகள், அதாவது சின்ன சின்ன அழகிய வேலைகள், திருமணம், பயணம் செய்யலாம், கோவில் கட்டுறது, வீடு வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி பூமி பூஜை அந்த மாதிரி வைக்கலாம், சாமியாரை அமைக்கிறது, நகை உற்பத்தி செய்கிறது, அணிதல், அதே மாதிரி நகை வாங்கி அணியலாம், உடல் வலிமையான வேலைகளை செய்கிறது நல்லது. வீடு கட்டுதலும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் துதிய திதியில் நல்ல காரியங்கள் செய்யலாம். இது ஆடி மாதங்கிறனால சில தடைகளும் சில நாள் பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்கும், கவனம். கிரகநிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால மகர ராசியில் சந்திராஷ்டமும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு கவலை, ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு தாமதம், கடக ராசிக்கு செலவு, சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு அசதி, துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு வருத்தம், தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு அமைதி, கும்பராசிக்கு செலவு, மீன ராசிக்கு நடுக்கம். கிரகநிலைகள் சரி, ஒற்றை வார்த்தை ராசி பலன் சரி, சுமாரான நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளால் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த விஷயத்துலையும் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். மனைவி வழி உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரியங்கள் கை கூட இன்றைக்கி நாள் நல்லபடியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட நீங்கள் செய்கிற காரியங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமை அவசியம், நிதானம் அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி நன்மை தீமை ரெண்டும் கலந்துருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் சில பிரச்சனைகள் அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் நடக்கிற நல்லதில் நல்லவைகளை எடுத்துக்கிறது அவசியமாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு பார்த்திங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட தகவல் பரிமாற்ற பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவலைப்படாமல் அமைதியாக இன்றைக்கி உங்களோட வேலையை பார்க்குறது நல்லது. துணைக்கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துணைக்கூட சின்ன சின்ன விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போகிறதோ விட்டு கொடுத்து போகிறதோ உறவில் எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆன்மீக செலவு பயணத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா ஓரளவுக்கு ஆறுதல் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை இன்றைக்கி கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு கண்ணில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியமாக இருக்கணும். கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி கூட பிறந்தவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் தடைகளை இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையாக தான் நாளை கடந்து வர வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வீட்டில் இல்லைன்னா துணை கூட பேசும்போதோ இல்லை வெளியில் யார்கிட்ட பேசும்போதோ இன்றைக்கி கவனமாக பேசுகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பசங்களோட ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் வேணும். திருமண சுப காரியங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய அளவில் பலன் இல்லை. வேலை விஷயமாக வெளியூர் பயணம் போகிற மாதிரி இருக்குது. தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கு நாள் கொஞ்சம் சரியாக இருக்கும். பார்த்து நடக்கிறது, அமைதியாக நடக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலையை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்க முடியும். கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேச்சில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக போகிறது இந்த நாளுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதுமானதாக இல்லை, இருந்த பணமும் கொஞ்சம் இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பயத்தை குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணத்தை கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ தியானம் செய்கிறதோ நல்ல ஒரு பலனை தரும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான் இருக்குது. குறிப்பாக உங்களோட பேச்சில் இன்றைக்கி ரொம்ப கவனம் வேணும். அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தையை விடாமல் பிரச்சனைகள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. ஒரு சிலருக்கு திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூல பலன் ஏற்படும். வியாபாரத்தில் சிறப்பான லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களோட நண்பர்களை வெல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நல்ல ஒரு பயன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான நாளை இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நேர்மறையான எண்ணங்கள், மனநிலை வந்து உங்களோட செயல்களை செய்கிறதுனால நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை மேம்படுத்திக்கிறதுல நீங்கள் இன்றைக்கி அதிக எதிர்பார்ப்போ வாய்ப்புகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக கிடைக்கிற வாய்ப்பை தக்க விடாமல் தக்க வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நேர்மையான அணுகுமுறை உங்ககிட்ட இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷமான புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. தனக்கூட ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ண முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சாதாரணமாக பணத்தை செலவு செய்கிறனால இன்றைக்கி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு திடமான ஆரோக்கியமாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்குது. இந்த நாள் முழுக்க சாதகமாக இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விடாமல் இன்னைக்கு நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே தாமதமாக தான் இருக்கும். அது வேலை செய்கிற பலனாக இருக்கட்டும், வீட்லையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் சுமூகமாக சாதாரணமாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி தொழிலில் பெரிய முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக யோசித்து செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் நேரத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி நீங்களே உங்களை குழப்பிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு விஷயத்துலையும் வேதனைப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா போதும். நண்பர்களோட ஆதரவு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக போனீங்கன்னா, நிதானமாக போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பாதகம் எதுவும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வேலை செய்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக கையாள வேண்டியதாக இருக்குது. சாதுரியமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன உரசல் இல்லைன்னா புரிதல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசி இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனால் அதிகமான செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு செலவுங்கிறனால அதை பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. கவலைப்படாமல் நிதானமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையாக இன்றைக்கி நாளை உங்களுக்கு உண்டான வகையில் சாதகமாக எடுத்துகிட்டு போகிறது நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. கவலைப்பட வேண்டிய நாள் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து பசங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நேர்மறையான அணுகுமுறை மூலிமா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தில் கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பிரச்சனை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட ஆலோசனைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வியாபாரத்தில் ஒரு மந்த நிலையை போக்குற மாதிரி உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடின உழைப்பு செய்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் வெற்றி பெறதுக்கு ஒரு அதிக அளவுக்கு முயற்சியும் தேவைப்படுது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனைகளோ தவறுகளோ எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக நீக்கி துணக்கூட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, ஆனால் செலவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு லாபமும் நஷ்டமும் இல்லாமல் இருக்கிற பணத்தை கொண்டு இன்றைக்கி நாளை கவனமாக கொண்டு போனீங்கனாலே போதும். செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் காட்டுற மாதிரி இருக்குது. அதிக அளவில் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதையும் கெட்டதையும் பார்க்குற மாதிரி இருக்கும். பொறுமையாக நிதானமாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய நாளாக இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் முயற்சிகளில் இடையூறுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுக்காம போராடி வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். உறவினர்களால் ஓரளவு அனுகூலம் கிடைக்கும். பெரிய பலன் எதுவும் இருக்காது. உங்களோட வாழ்க்கையில் சில மாற்றங்களை இன்றைக்கி சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி உங்களோட மனசில் தெளிவாக இருந்ததுன்னா ஒரு சில வாய்ப்புகள் நல்ல பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் ஏற்படாமல் கவனமாக உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரிபார்த்து வேலைகளை ஒப்படைக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் உறவில் புரிதலை புரிஞ்சிக்கிற மாதிரி அவங்கள மதித்து அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு குறைவாக தான் இருக்குது. ஆனால் குடும்பத்தில் உங்கள் உள்ள மருத்துவ செலவுக்காக இன்றைக்கி பணம் அதிக அளவில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனை காரணமாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. சில சவால்களையும் தடைகளையும் தாண்டி தான் வரணும். போராடி தான் இந்த நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. கடன் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் மன மகிழ்ச்சி தர செய்திகள் வரும். குடும்பத்தில் செலவுகள் பார்த்திங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷத்தையும் சௌகரியத்தையும் வளர்த்துக்கொள்கிற ஒரு நாளாக தான் இருக்கும். சின்ன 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 தடைகள் இருந்தாலும் அதை உங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சு தாண்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி வியாபார வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை போட்டு வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. வருமானம் நல்ல லாபமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடன்பிறப்புகளும் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சின்ன சின்ன இடைஞ்சல் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி திட்டமிட்டு சிறப்பாக பணியாற்றினா உங்களோட பணியில் நல்ல ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியை பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. துணக்கூட இன்றைக்கி நேர்மையாக நடந்துக்கிட்டு ரெண்டு பேரும் வெளியே ஒன்றா போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். சின்ன கடன் வாங்கினாலும் அது நல்ல ஒரு வரவு சேமிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்படாமல் ஜாலியாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு இனிமையான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு நடுநிலையான நாளாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பொறுமையாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிற நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட சமயோசித்த புத்தி மூலியமாக இன்றைக்கி நாளை ஜாலியாக கழிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட அணுகுமுறையில் இன்றைக்கி நல்ல ஒரு வேகமும் தெளிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய வேலைகளில் திட்டமிட்டு செய்கிறதுனால சாதகமான பலனும் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ரெண்டு பேரும் ஜாலியாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து மூலிமா உங்களுக்கு பண வரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பணப்பிரச்சனை ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட ஆற்றல் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு நாளாக இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக இந்த நாளை கொண்டு போகிறது, இல்லைன்னா வந்து தேவைக்காக இந்த நாளை உங்கள் விருப்பப்படி பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை தர நாளாக தான் அமையும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகள் சரியில்லாத மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி அமைதியும் கட்டுப்பாடும் அவசியமாக தேவைப்படும். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற அவசர முடிவுகள் எந்த ஒரு நல்ல பலனையும் தராது. வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புதிய பொருட்கள் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு தாமதமாகிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறதுக்கு சரியாக திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேலை செய்கிற இடத்துல நல்ல மதிப்பை இழக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் துணக்கூட ஒரு மாதிரி கோபமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட சகஜமாக பழக வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அப்போ தான் உறவில் நல்ல ஒரு நெருக்கம் இருக்கும், புரிதலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அதே மாதிரி சிலருக்கு பார்த்திங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியில் போகும்போதும் வரும்போதும் பணத்தை கையாளும் போதும் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இல்லைனாலும் குழப்பம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உள்ளவங்கக்கிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உணவு விஷயத்துலையும் அதே மாதிரி பண விஷயத்துலையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட எந்த ஒரு அவசரமான முடிவுகளோ அவசரமான போக்கோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா சில பல வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட புத்திசாலித்தனமாக உங்களை நாளை கொண்டு போக வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேகத்தை விட இன்றைக்கி விவேகம் அவசியம் தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற சூழ்நிலை சரியாக கிடையாது. கூட வேலை செய்கிறவங்களும் மேலதிகாரிகள் கூடவும் வாக்குவாதம் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பணி வேலை இழப்புக்கான வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்க்குறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற இன்செக்யூர்ட் ஃபீலை வந்து துணைக்கிட்ட காமிக்கிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை குறைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கவனக்குறைவோ அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியம். அப்புறம் தொலைச்சிட்டு தேடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஓய்வு எடுக்கிறதோ தியானம் செய்கிறதோ இன்றைக்கி நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். சில சாதகமான பலன் இல்லாமல் நாள் இருக்குது. கவனமாக பார்த்து போக வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ஒரு ஜாலியான ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்தையும் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெற்றோர் கூட இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். இன்றைக்கி திறமை மூலிமா நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீண்ட கால திட்டங்களுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு நல்லது. அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட அபாரமான திறமையும் உங்களோட செயல்திறனையும் வெளிப்படுத்தி பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக, சாதகமான ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பு பாசம் ரொமான்ஸுக்கு உரிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நகைச்சுவை உணர்வும் காதல் உணர்வும் துணைக்கிட்ட வெளிப்படுத்தி இன்றைக்கி சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்குது. ஜாலியாக இந்த நாளை அனுபவிக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள முதலீடு மூலிமா நிதியை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்படாமல் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு இனிமையான பொன்னான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சரியாக கொண்டு போனீங்கன்னா பல சாதகமான பலன்கள் கிடைக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஜாலியாக இந்த நாளை அனுபவிக்கிறது. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு புது நம்பிக்கையும் தெம்பும் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல புதிய நபர் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். தொழிலில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சந்தோஷமாக ஒரு நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலையும் நல்ல பலன் கிடைக்கும். விரைவாக இன்றைக்கி செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வெற்றி பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக இந்த நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக நடக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைக்கும் உங்களோட செயல்திறனுக்கும் பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பாக இன்றைக்கி பல விஷயங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி நல்ல ஒரு அன்பை வளர்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மாலை நேரத்தில் வெளியில் ஒன்றா போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிக அளவில் சந்தோஷத்தை நிம்மதியும் திருப்தியும் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகை மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாளை சுமூகமாக உங்களுக்கு உண்டான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான நாளாக இனிமையான நாளாக இருக்குது. உங்களோட நாளை உங்களோட விருப்பப்படி ஜாலியாக அனுபவிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. எதையும் பெருசாக போட்டு அலட்டிக்கவோ வருத்திக்கவோ தேவையில்ல. சுமூகமான சந்தோஷமான நாள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை சொன்னீங்கன்னா அதுக்குண்டான விஷயங்களை நம்ம செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை நீங்கள் கமெண்ட்டில் செய்யலாம். குறிப்பாக ஜோதிடத்தை பற்றியும் ஜாதகத்தை பற்றியும் இருந்ததுன்னா அது நல்லதாக இருக்கும். அடுத்த விஷயங்களை பற்றி விவாதிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.